ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஓப்பன் பண்ணி காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. ஓப்பன் பண்ணி பண்ணி எல்லாம் கஜ கஜ கஜன்னு கிடக்குது.
ஆமா, ஓப்பன் பண்ண சொல்றீங்க, வாங்கினீங்கன்னா பரவாயில்ல. அதை பார்த்துட்டு என் அது வேண்டாம்னு சொல்றதுல ஓ எதுவுமே சொல்றதில்ல, பார்த்துட்டு அப்படியே வெளியே போயிடுறீங்க.
அமைதியாக
என்ன சொல்ல வரீங்க என்னன்னு எங்களுக்கு தெரியாது.
ஒரு சிலர் மட்டும் அப்படி இருக்கிறீங்க, எல்லாரையும்லாம் சொல்ல.
ஆமா, எல்லாரையும் சொல்லலைங்க, ஒரு சிலர்.
நிறைய பேரெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணியே காட்ட சொல்கிறது இல்லை. அந்த கலர் செலக்ட் பண்ணுவாங்க, டக்குன்னு எடுத்துருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணி காட்ட சொல்லுங்கள், அதெல்லாம் தப்பே இல்லை.
ஆமா, தப்பே இல்லை. ஆமாங்க,
ஆனால் கன்ஃபார்மாக எடுக்கிற ஐடியா இருந்தால் மட்டும் பண்ணுங்கள்.
சொல்லுங்க. அதுலயே ஒரு சிலர் வந்துட்டு நீங்க எடுக்கிற பீஸ் தவிர மத்த எல்லா பீஸையும் ஓப்பன் பண்ணி காட்டுனீங்கன்னா தாங்க எங்களுக்கு எடுக்கிற சௌரியமா இருக்குங்கிறீங்க.
ம்
நாங்க எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தா உங்க ஒருத்தர்கிட்ட மட்டும் தான் பேசிட்டு இருக்க முடியும்.
கடையும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே சின்ன ரூமில் அப்படியே கஜ கஜன்னு இங்கே பாருங்க, வைக்கிறக்கே இடம் இல்லை.
ம்
என்னென்ன பீஸ் இருக்குதுன்னு அடுத்தவங்களுக்கு மறுபடியும் ஃபோட்டோ அனுப்பும்போது அது இடைஞ்சலாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் ஃபோட்டோ அனுப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம்
அது ஓப்பன் பண்ணி வச்சுருந்தா நம்மளால் அனுப்ப முடியறதில்ல. இது வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க, அதனால் இங்கே வச்சுருக்குறோம். இப்போதைக்கு வந்து எக்ஸலில் இவ்வளோ பீஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஃபோட்டோவில் எப்படி தெரியுதோ என்னன்னு தெரில. இதெல்லாம் வந்து சூப்பரான கலரு பாருங்க.
எல்லாமே டார்க் கலரானது சூப்பரா இருக்குங்க.
இந்த கலரெல்லாம் அடிச்சுக்க முடியாது. இதெல்லாம் காயத்ரி வீடியோவில் ஓட்டுறதை நீங்கள் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க.
காயத்ரி அக்கா போட்டிருக்க மாதிரியே வேணுங்க அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆமாம், இந்த மாதிரி கலர்லாம் தான் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். அதனால தான் வீடியோ நல்லாயிருக்கும். அதை கேட்குறீங்க, ஆனால் ஃபோட்டோ அனுப்பும்போது அதை செலக்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
செலக்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆமாங்க.
டூ டூ எக்ஸ்எல்ல இவ்வளோ பீஸ் இருக்குது. இது ஒரு காவி கலர் மாதிரிங்க. இது ரெட்டு மெரூன் கலந்த மாதிரி. இது எல்லோ ப்ரௌனு. இது ஒரு கலரு. இந்த கலர் மட்டும்தான் டூ எக்ஸ்எல்ல இருக்குது. இவர் தாங்க மேனேஜரு, அப்பப்போ வருவார். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு ஆதிரன் குட்டி, இங்கே வருமா ஆதிரன் குட்டி, ஹாய் சொல்லு. மேனேஜர் ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டி கலெக்ஷன் கேட்டவங்களுக்கு எக்ஸல் எக்ஸல் பாருங்கள் எவ்வளோ பீஸ் இருக்குன்னு. பதினோரு பீஸ் இருக்குது. எக்ஸலில் யார் யாருக்கு வேணுமோ மெசேஜ் பண்ணுங்கள். டபுள் எக்ஸல் எல்லு எம்எல்லாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், தீர்ந்துருச்சு.
போ, அது மேல ஏறக்கூடாது.
டபுள் எக்ஸல்ல ஆறு பீஸ் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். யார் யாருக்கு வேணுமோ மெசேஜ் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு. இவ்வளோதான் கலெக்ஷன் இருக்குது. நேற்று நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுத்தீங்க, அதே மாதிரி இன்றைக்கும் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று சரியாக கோவிலுக்கு போனதுனால மறுபடியும் மெசேஜ் எல்லாம் அட்டன் பண்ண முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ஐம்பது நைட்டி எடுத்து எல்லாம் சேல் ஆகிடுச்சு, மீதி இருக்கிறது இவ்வளோதான். இன்றைக்கி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு சொல்லுங்கள். எல்லு எம்மு இல்லை, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான் இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்எல் இல்லவே இல்லைங்க.
ஓடியாங்க, ஓடியாங்க, ஓடியா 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 ஓடியா.
வாங்க வெளியே வாங்க. டோர் லாக். ஓடி வாயா ஓடி வாயா ஏறி வாயாங்கிற மாதிரி ஆயாவா.
என்ன சைஸ்ன்னு கேளுங்க. அது சைஸே கேட்கறதில்ல. அனுப்புங்க, அதை அனுப்புங்கன்னு என்ன தள்ளுறது.
சுகாஸ் எனி டைம் இதே வேலை தான். ஆ பார்க்குறவங்க என்னைத்தான் திட்டுவாங்க.
ஆமா, நேற்று வந்த ஒரே தான்.
நான் சொல்லி சடைஞ்சு போயிட்டேன்.
இந்த அப்படித்தான் இந்த சைஸே கேட்கறதுல சும்மா அனுப்புங்க அனுப்புங்க. எந்த சைஸ் அனுப்புது?
ஆமா,
சைஸ் இதுதான்.
அது
அப்ப நாம double X double X X L அனுப்புனா அப்புறம் எம்ங்கிறது, எம்
நான் ஒரு சிலர் அப்படிதான்.
ம்
அனுப்பணும்னா டபுள் எக்ஸ்எல்ங்கிறது.
ஹாய் சிஸ்டர், நைட்டி கலெக்ஷன் அனுப்புங்க, இப்படி மட்டும் தான் போடுறாங்க. சைஸ் சொல்லி கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே நாங்கள் சொல்லல, ஒரு சிலர் மட்டும் அப்படி பண்றீங்க.
ஆமாம்.
நீங்களும் கொஞ்சம் பார்த்துட்டு அது மாதிரி சைஸ் சொல்லி கேளுங்க.
ஏய், இது நல்லா இருக்குது.
ஆ
இது நல்லா இருக்குது.
இந்த நேற்று அவங்க கேட்டாங்க.
இதெல்லாம் செம்மையாக இருக்குங்க. டார்க் கலர் தான்.
செம்ம கலர் பாருங்க. ஐயோ,
இப்போ வந்துருச்சு. எவ்வளோ பீஸ் மிச்சம் இருக்குது இப்போ? பதினாலு பதினஞ்சு பீஸ் இருக்குது.
ம் எக்ஸ்எல்ல மட்டும் ஓரளவுக்கு இருக்குது. டபுள் எக்ஸ்எல்ல ஒரு ஏழு பீஸ்.
கவர் வாங்கிட்டு வந்து இப்போ ஃபினிஷிங் பண்ணிடுவீங்க.
ம் நேற்றே நான் வீடியோ போட்டது நேரம் இதுவும் போயிருக்கு, சேல் ஆயிருக்கு.
இது தப்பி நீட்டாக பரவாயில்ல.
ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ தான். நேற்று ஐம்பது நைட்டி எடுத்துகிட்டு வந்ததில் இவ்வளோ தான் மீதி இருக்குது, பார்த்துக்கோங்க. டபுள் எக்ஸ்எல் எக்ஸ்எல் வேணுங்கிறவங்க மறக்காமல் கமெண்டில், கமெண்ட் வேண்டாம், மெசேஜ் பண்ணுங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு.
அங் அங்கே வாங்க, நடங்க, நீங்கள் நடங்க, அங்கே நடங்க, நடங்க.
பாய் பாய் பாய். அனைவருக்கும் ஹாப்பி சண்டே.
Happy Sunday.
ம் ம்.